நிறைய விஷயங்கள் மறைக்கப்படுதுன்னு எனக்கு தோணுது.
எதனால எல்லாருமே மணிமேகலை சப்போர்ட் பண்றீங்க, என்ன ரீசன்?
பட் மணிமேகலை எப்படின்னா எதுவுமே பேச மாட்டாங்க, பின்னாடி நிறைய பேசுவாங்க.
அவங்களோட கேரக்டர் அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி.
உலகமெல்லாம் செய்தி மாதிரி குக்கு வித் கோமாளி அடிச்சுக்கினாங்களே என்னாச்சு, இவங்க ஒன்று கூட்டிட்டாங்க என்ன ஆச்சுன்னா இப்போ எனக்கு
ஆங்கரு ஒரு ஜட்ஜு குக்குன்னு இருக்கிற இடத்துல ஒரு ஆங்கரை கூட்டிகிட்டு வந்தால் அவங்க வந்து நான்
யார் எந்த பொண்ணை பிக்கப் பண்ணுது, எந்த ஆண்டி எந்த அங்கிளை பிக்கப் பண்ணுறாங்கன்ட்டு.
மணிமேகலை வந்து எவ்வளோ ஒரு வன்மமாக இருக்காங்கன்னுட்டு. ஸோ மணிமேகலை மேலே தான் தப்பு. என்ன
ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழர்கள் எங்கே போனாலும் புறக்கணிக்கப்படுறாங்க, மேலே வர விட மாட்றாங்க. மணிமேகலைன்றவங்கள ஒரு தமிழச்சியாகவும் பிரியங்கான்றவங்கள ஒரு
மாடு கிட்ட போயிட்டு அந்த பால் கறந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ அவங்க போகும்போது மணிமேகலை என்ன சொல்லுவாங்கன்னா,
பட் இதை கொஞ்சம் பெருசாக எடுத்துகிட்டு போகாமல் நார்மலாகவே முடிக்கலாம், இது ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு போயிட்டு.
நம்ம வீட்டில் நமக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த பாரு வண்டி இஎம்ஐ கட்டலனா வண்டி தூக்கிட்டு போயிடுறாங்க, வீடு வாடகை கட்டலாம் வீடு கார காலி பண்ணுன்றான், செல்லுக்கு இஎம்ஐ கட்டலனா செல்லுக்கு அப்படின்ட்டு போயிடுறான். இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்குது. குக்கூத்த கோமாளி என்னாச்சு, குக்கூத்த கோமாளி என்னாச்சு, என்ன கோமாளி என்னாச்சுன்னா நம்ம கோமாளி ஆக்கிட்டு போயிடுவாங்க.
ஒரு டிஆர்பி ரேட்டிங்காக சேனல் பண்ணுறதோ எனக்கு அப்படின்ற ஒரு தாட் தான்.
பார்த்தோமா கையோடு அதை மறந்துட்டோமா அப்படி போனால் உங்களுக்கு நல்லது. இல்லை குக்கூத்து கோமாளியாக தான் நினச்சிருந்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்கு ரசம் வச்சிருவீங்க, ரசம் வைக்கிறதுக்கு சாம்பார் வச்சிருவீங்க.
குக் வித் கோமாளியிலிருந்து அண்மையில் மணிமேகலைன்றவங்க வெளியே போயிட்டாங்க. அதை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை அவர்களுக்கும் பிரிய பிரியங்கா அவர்களுக்கும் ஒரு சண்டை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ரொம்ப பேசு பொருளாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் மீது தான் நியாயம் இருக்கிறதா பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்து?
ஃபஸ்ட்டு ஒரு ரியாலிட்டி ஷோ தானே, நான் லைக் ஒரு கேம் ஷோன்ற போது இல்லை அடிச்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரெண்டு பேருமே நல்லா ஆங்கரிங் தான், ஆங்கர் பண்ணுறவங்க தான். ஸோ இவங்க அவங்கள குறை சொல்கிறது, அவங்க இவங்களை குறை சொல்கிறதுலாம் நல்லாவே இல்லை. ஒரு டிஆர்பி ரேட்டிங்காக சேனல் பண்ணுறதோ எனக்கு அப்படின்ற ஒரு தாட் தான்.
வெளியே போயிட்டாங்கல்ல சேனல்,
அதான் நான் அதுவுமே உள்ளே இருக்கலாம் இல்லையா. பிரியங்கா வந்து when compared to மணிமேகலை ரொம்ப ஃபேமஸான ஆங்கர். அவங்க மணிமேகலை இப்போ எமர்ஜிங் பண்ணிட்டு இருக்காங்க சன் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும். பட் பிரியங்கா வந்து ரொம்ப நாளாக இருக்காங்க,
ஒரு பதினாறு வருஷமா நான் அந்த ஃபீல்டில் இருக்கேன்.
பட் இப்போ தானே புதுசாக தானே எமர்ஜிங்காக ரொம்ப பே லைக் குக் வித் கோமாளி வந்ததுக்கப்புறம் தான் மணிமேகலைக்கு ஒரு ஃபேம் கிடச்சிது. ஸோ அதனால் பிரியங்கா வந்து பேசினதுக்காக மேபி இருக்கலாம். பட் ரெண்டு பேருமே என்ன பொறுத்து நல்லா ஆங்கரிங்.
சண்டைனா ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்கும். தீர
ரொம்ப நாளாக டாமினேட் பண்ணி இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
நானுமே பார்த்துருக்கேன் குக் வித் கோமாளில நடுவில் நடுவில் பிரியங்கா வந்து பேசுவாங்க, நானுமே பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா கிட்ட கூட நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரிலாம் பேசுவாங்கம்மா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களையுமே ரொம்ப பிரியங்காவுமே ரொம்ப தப்பாலாம் பேசினதுக்கப்புறம் தான் எனக்கே தோணுது, அப்போ ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருக்கு மேலேயுமே தப்பு இருக்கும்ல.
மணிமேகலை அக்கா சைடில் தான் நிற்கலான் இருக்கேன்.
எதனால எல்லாருமே மணிமேகலை சப்போர்ட் பண்ணுறீங்க, என்ன ரீசன்?
ஏன்னா பிக் பாஸ்லேயே பார்த்துருக்கோம்ல, லைக் அவங்க வந்து பிரியங்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்க வந்து பா ஒரு மாதிரி வந்து பாஸ் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்களோட கேரக்டர் அந்த மாதிரி தான், ஒரு மாதிரி அவங்க தான் ஏதோ டான் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் என்னோட சைடில் வந்து அப்படி இருக்குது. அக்கா மணிமேகலை அக்கா வந்து லைக் நார்மலாக அவங்க சைடில் இப்போ நம்ம நார்மலாக எப்படி இருக்கோம் அந்த மாதிரி வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. அவங்க சைடில் இருக்கிற இது வந்து அவங்க சொல்கிறாங்க.
ஆனால் அவங்க வந்து ரொம்ப இதாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதனால ஸோ மணிமேகலை அக்கா.
பட் இதை கொஞ்சம் பெருசாக எடுத்துகிட்டு போகாமல் நார்மலாகவே முடிக்கலாம். இது ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சுக்க வேண்டிய விஷயம் தான்.
இல்லை, அந்த வீடியோவில் கூட ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்ன மாதிரி சொன்னாங்க. என்னோட பதினாறு வருஷம் ஃபீல்டு, இதை விட்டு நான் வெளியே வரேன்னா அப்போ எவ்வளோ ஒரு எனக்கு அழுத்தம் இருந்திருக்கும், எவ்வளோ மரியாதை இழந்திருப்போம் அப்படின்ற மாதிரி, அதை இழந்துட்டுலாம் நாங்கள் இருக்க போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
நிறைய விஷயங்கள் மறைக்கப்படுதுன்னு எனக்கு தோணுது. மேபி இருக்கலாம், அவங்களுக்குள்ள இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஏதாவது பிரியங்கா அவங்கள டாமினேட் பண்ணி பேசியிருந்திருக்கலாம், அதெல்லாம் மறைச்சிருப்பாங்க. மணிமேகலையில இது அவங்களுடைய கஷ்டங்கள் இதில் இருக்குது, அதனால தான் அவங்க இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம் யாருக்கு என்ன நியாயம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
சில கிளிப்ஸ்லாம் பார்க்கும்போது எப்படின்னா, மணிமேகலை பேச வேண்டிய பார்ட் எல்லாமே பிரியங்கா டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. சில இவ்வளோ ஷோ இவ்வளோ இது எபிசோட் பார்க்கும்போது என்னன்னா, இப்போ யாரோ ஒருத்தர் எவிக்ட் ஆகி போகிறாங்க, எலிமினேஷன் ஆகி போகிறாங்கன்னா அந்த டைமில் வந்து அவங்கள பற்றி வந்து மணிமேகலை, ஐ மீன் ஆங்கர்ஸ் ரக்ஷன் மணிமேகலை ரெண்டு பேர் தான் அவங்க பேசணுமே தவிர, பட் அவங்கள பற்றி நான் பிரியங்கா வந்துட்டு நான் இவங்க அவங்கள பற்றி ஒரு கருத்து சொல் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு பேசுவாங்க. பேசிட்டு அவங்க போயிடுவாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க ரியாக்ஷனையும் காட்டுவாங்க. அப்போ ஒரு மாதிரி டல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதான் சொல்கிறேன்ல, ஒரு ஒரு ஆங்கரு ஒரு ஜட்ஜு குக்குன்னு இருக்கிற இடத்துல ஒரு ஆங்கரை கூட்டிகிட்டு வந்தால் அவங்க வந்து நான் வந்து எல்லாத்துலேயும் பெரிய ஆள். பிரியங்கா நிறைய இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம், பிக் பாஸ் நிறைய விஷயம் பார்த்துட்டு வந்ததுனால அவங்க எல்லா இடத்துலையும் நான் கொஞ்சம் டாமினேட் பண்ணுறேன், நான் கொஞ்சம் பெரிய ஆளுன்ற மாதிரி காட்டியிருக்கேன். அவங்க வந்து அவங்கள போர்ட்ரே பண்ணிக்கிறாங்க, நான் கொஞ்சம் என்ன என்னால் என்ன பேச தெரியும் அப்படின்னு கொஞ்சம் அவங்க முன்னாடி வைக்கிறதுனால இவங்களுக்கு கொஞ்சம் அது கம்மியாகுது. அதுதான் அதனால தான் அவங்க கொஞ்சம் ஒரு வாக்குவாதம் நடந்து அதுதான் இஷ்யூவாக இருக்கும். என்னோட என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அதுவாக தான் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு மணிமேகலை மேலே தான் தப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே அவங்க வந்து ப்ராங்காக தான் பேசுவாங்க. இப்போ ஒரு டாஸ்க் வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த மாடு கிட்ட போயிட்டு அந்த பால் கறந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க போகும்போது மணிமேகலை என்ன சொல்லுவாங்கன்னா, பிரியங்கா வந்து இப்போது மாடு போட்டு தள்ளிடுச்சுன்னா இந்த ஷோவை நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த ஷோவை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஆர்குமெண்ட் மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அது அவங்களுக்கு கேட்டுடும். கேட்டுட்டு அவங்க வந்து சடனாக அதை கேட்டுருவாங்க, நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் அது ஃபன்னாக தான் சொன்னேன் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ அங்கேயே தெரியும் மணிமேகலை வந்து எவ்வளோ ஒரு வன்மமாக இருக்காங்கன்னுட்டு. ஸோ மணிமேகலை மேலே தான் தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். பிரியங்கா பார்த்தீங்கன்னா எப்பவுமே போல்டாக தான் இருப்பாங்க, எல்லா விஷயத்தையுமே கேட்டுருவாங்க. பட் மணிமேகலை எப்படின்னா எதுவுமே பேச மாட்டாங்க, பின்னாடி நிறைய பேசுவாங்க. ஸோ அதனால
ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரியங்கான்றவங்க பிக் பாஸ்லேயே வந்து நான் தான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பண்ணணும்.
கிடையவே கிடையாது. பிரியங்கா எப்போவுமே தானுன்ற ஆர்வம் இருக்கவே இருக்காது. அவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ பண் சூப்பர் சிங்கர் பண்ணிட்டு இருக்காங்களே, அதில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருபோதுமே அவங்க சொல்லி காட்டினதே கிடையாது அதை. ஆனால் மணிமேகலை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அவங்க எதுனா ஒரு சின்ன ஒரு ஷோ பண்ணாலும் அது பெருசாக தாண்டுற ஒரு இதுதான் இருக்குமே அவங்களுக்கு அந்த இடத்துல. ஆனால் எப்போவுமே பிரியங்கா அப்படி பண்ணவே மாட்டாங்க. ஆனால்.
மேலே தான் நியாயம் இருக்கிறதா பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்து
எனக்கு மணிமேகலை அவங்க மேல தான் வந்துட்டு அவங்க அவங்க மேல தான் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கு.
எதனால்?
எதனாலனா பிரியங்கா அவங்களோட ஆட்டிடியூட் அதெல்லாம் வச்சு சொல்கிறேன்.
ஓகே,
வணக்கம், என் பேர் தியானம் தமிழ். நல்ல டாபிக், நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. இது என்ன, இது உலகத்திலே நடக்காத பிரச்சனையாங்க. என்னங்க, நம்ம வீட்டில் இருக்கோம்னு வச்சுங்களேன், பக்கத்து வீட்டில் யாருன்னா யார் யார் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, யார் எந்த பொண்ணை பிக்கப் பண்ணுது, எந்த ஆண்டி எந்த அங்கிளை பிக்கப் பண்ணுறாங்கன்ட்டு போ போ இது கேட்போம். என்ன சொல்லுவாங்க, புரணின்னு சொல்லுவாங்க. அது அந்த புரணியை சுவாரஸ்யமாக கேட்போம், நம்ம கேட்போம், நம்ம வீட்டில் என்ன நடக்குது நமக்கு தெரியாது. அதே மாதிரி தான் இதுவும் குக்கு குக்கு வித் கோமாளி, பிக் பாஸு, இது எல்லாமே கான்செப்டுக்குள்ளே இருக்கிறத அவங்க வந்து எடுத்து போயிட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இணை இயக்குனர், துணை இயக்குனர், இயக்குனர் என்ன சொல்கிறாங்களோ அதை அவங்க சொல்கிறது, சண்டை போடுறது, சிண்டு பிடிச்சி வேலை விடுறது, நல்லவங்க கெட்டவங்க, ஒரு காலத்தில் ஓவியா ஆரவெலாம் வந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, அவ்வளோதான். பார்த்தோமா கையோடு அதை மறந்துட்டோமா அப்படி போனால் உங்களுக்கு நல்லது. இல்லை குக்குத்து கோமாளியாக தான் நினச்சிருந்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்கு ரசம் வச்சுருவீங்க, ரசம் வைக்கிறதுக்கு சாம்பார் வச்சுருவீங்க, டீயில் உப்பை போட்டுருவீங்க, சாம்பாரில் சர்க்கரையை போட்டுருவீங்க. இதுதான் உண்மை. எல்லா நிகழ்ச்சியும் பாருங்கள், அந்த நிமிஷத்தையே மறந்துடுங்க, அதை மறந்து பாட்டு போயிட்டே இருங்க. இவன் உலகமாக செய்தி மாதிரி குக்குத்து கோமாளி அடிச்சுக்கினாங்களே என்ன ஆச்சு, இவங்க ஒன்று கூட்டிட்டாங்க என்ன ஆச்சுன்னா, இப்போ எனக்கு படித்தவங்களாம் இப்படி கேட்க ஆரம்பிக்கிறது எனக்கு வந்து ஒரு சில்லறத்தனமாக இருக்குது. வடிவேலு சொல்கிற மாதிரி ஒரு குழந்தைத்தனமாக இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் நமக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த பாரு, வண்டி இஎம்ஐ கட்டலனா வண்டி தூக்கிட்டு போயிடுறாங்க, வீடு வாடகை கட்டலாம் வீடுக்கார காலி பண்ணுன்றான், செல்லுக்கு இஎம்ஐ கட்டலனா செல்லுக்கு அப்படின்ட்டு போயிடுறான். இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்குது. குக்குத்த கோமாளி என்னாச்சு, குக்குத்த கோமாளி என்னாச்சு, என்ன கோமாளி என்னாச்சுன்னா நம்ம கோமாளி ஆக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் ப்ரோக்ராம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், அதை அப்படியே மறந்துடுங்க. பார்வையாளர் நன்றி.
இல்லை, அவங்க ஷோ விட்டு வெளியே போயிட்டாங்க. நான் ஒரு பதினாறு வருஷம் ஃபீல்டு, அடுத்து எனக்கு வாய்ப்பு இருக்கும் இருக்காது அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ம் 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 ம்
ஆனால் சுயமரியாதையை இழந்துட்டு நாங்கள் இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றதுனால நம்ம இதை பேச வேண்டிய தேவையாக இருக்குது.
ம் ம் அதை வந்து என்ன சொல்கிறது, தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கூடிய ஒரு நிகழ்ச்சி மாதிரி அவங்க நினைக்கிறேன். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அண்ணாமலைக்கு அப்புறம் நான் படமே பண்ண மாட்டேன்ட்டு போயிட்டாரு. ஆனால் பதினஞ்சு படம் பண்ணார். இப்போ சூ விஜய் வந்து படம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் பண்ணுறாரா விட்றாரா தெரில. அதனால் வந்து இதெல்லாம் தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் நான் நினைக்கிறேன். நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சில பேர் காட்டிப்பாங்க. அந்த மாதிரி நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு பிரியங்கா காட்டிக்கிறாளான்னு தெரில. மாக்கா அப்பா நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன்.
இல்லை, நம்ம இதை பேச வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது. என்ன, ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழர்கள் எங்கே போனாலும் புறக்கணிக்கப்படுறாங்க, மேலே வர விட மாட்டுறாங்க. மணிமேகலைன்றவங்கள ஒரு தமிழச்சியாகவும் பிரியங்கான்றவங்கள ஒரு பிற மாநிலத்தில் வந்தவங்களாகவும் பார்த்து நிறைய பேர் பேசுகிறாங்க. அதனால் வந்து உண்மையாலே தமிழர்களுக்கு எங்கே போனாலும் அந்த பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி பேச வேண்டிய தேவை இருக்கு.
இருந்தது இருந்தது முத ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே இருந்தது. தமிழனை ஒதுக்கப்பட்டது இருந்தது. இவன் நம்ம ஆள்றா இவனை போடுறான், தெலுங்காரனா இவனை போடுறான், மலையாளத்தானா இவனை போடுறான், ஹிந்திக்காரனா இவனை போடுறான்ற மாதிரி சூழல்லாம் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழை வெள்ளந்திங்க, யார் வந்தாலும் வாழ வைப்பான். அவன் சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிட்டு இருக்கும்போது பசின்னு வந்து அவன் எடுத்து கொடுத்துருவான் சாப்பாடு. அவன் கொடுத்த பிறகு தான் அவன் சாப்பிட்றவன் வந்து மலையாளத்தானா, கேரளாக்காரனா, இல்லை ஹிந்திக்காரனா, தெலுங்குக்காரனா தெரிய போகிறது கிடையாது. அதனால் வந்து போ காலப்போக்கில் இதெல்லாம் மாறும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க, பார்வையாளர்களும் நம்புவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி நன்றி.